நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். எமது நாட்டில் எமக்கு இருக்கக்கூடிய சவால்களுக்கு மத்தியில், பல வகையான நெருக்கடிகளுக்கு மத்தியில் இயேசுநாதர் எமக்கு என பிறக்கின்றார். வறுமையிலும் நோயிலும் துன்பப்படுவோர் ஈடேற்றம் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ இறைவன் துணை புரிய வேண்டும் என மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள christmas வாழ்த்து செய்தியில் மேலும் குறிப்பிடுகையில்,
கிறிஸ்து பிறப்பு விழா இவ்வளவு ஒரு முக்கியமானதோர் பெருவிழா என்று கணிப்பதற்கு காரணம், மனித வரலாற்றிலேயே இயேசுநாதர் இவ்வுலகில் பிறந்தது வரலாற்றிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வாக இருந்ததனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு christmas விழா உங்கள் அனைவருக்கும் அமைதியையும் ஒளியையும் ஒன்றிப்பையும் தர வேண்டும் என்று நான் ஆசிக்கின்றேன்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் நேற்றைய தினம் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட பதினேழு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பதினேழு மீனவர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு முதற்கட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளின் விசாரணையின் பின்னர் மதியம் ஒரு மணி அளவில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் பதினேழு சந்தேக நபர்களையும் ஆஜர்படுத்திய நிலையில் பதினேழு மீனவர்களையும் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முல்லைத்தீவு விஸ்வமடு மத்திய சனசமூக நிலையத்தின் பன்னிரண்டாவது ஆண்டு நிறைவு விழாவும் தேசிய வாசிப்பு மாத பரிசில் வழங்கும் நிகழ்வும் விஸ்வமடு மத்திய சனசமூக நிலைய கேட்போர் கூடத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்றுள்ளது. விஸ்வமடு மத்திய சனசமூக நிலையத்தின் தலைவர் சஜீவன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பிரதமர் விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கலந்து கொண்டிருந்தார். சிறப்பு விருந்தினர்களாக புதுக்குடியிருப்பு பிரதேச சபை செயலாளர் கிருசாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
இல்லை, நான் உண்மையில நினைக்கல. ஆனால் இதில் ஞாபகப்படுத்தியிருந்த தலைமைகள் நான் ஒரு கணனி அன்பளிப்பு செய்தார்கள். அந்த என்னுடைய ஒதுக்கீட்டினூடாக, மாகாண சபை ஒதுக்கீட்டினூடாக நிச்சயமாக என்னை பொறுத்தவரை மாவட்டம் முழுக்க ஏதோ என்னால் இயல்பளவு பார்க்கக்கூடிய இருந்ததால் தான் பார்க்கக்கூடிய அளவு இருந்ததால் தான் நிச்சயமாக என்னை இந்த முறை வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற தரத்துக்கு நீங்கள் எல்லோரும் உயர்த்தி விட்டி விட்டிருக்கின்றீர்கள் என்பதை சொல்லி வைக்க விரும்புகிறேன். அதில் நான் மாவட்டத்தை மாவட்டத்தில் உள்ள கிராமங்களை பாகுபாடு பார்க்க இல்லை. இது உங்கள் சனசமூகம் தான் உங்களுடைய இதை சொன்னது. பள்ளிக்கூடங்களையும் போய் கேட்டு பார்த்தால் என்னுடைய பேர் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால் கனவேருக்கு தெரியாது, எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தில் அறுநூற்றி முப்பத்தி நாலு கிராமம் இருக்கு. அறுநூற்றி முப்பத்தி நாலு கிராமத்துக்கும் நான் மாகாண சபை காலத்தில் போனேன். ஒரு நாள் ஒரு கிராமத்துக்கு போட்டாலே ரெண்டு வருஷம் செல்லும். அப்படி தொடர்ச்சியாக இல்லை, அஞ்சு வருஷ காலத்தில் முழு கிராமத்துக்கும் போனோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் உயர்த்தி விட்டிருக்கிறீர்கள் என்னென்றால் மூன்று மாவட்டத்துக்கும் சேர்த்து மூன்று மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிராமம், ரெண்டாயிரம் கிராமம்னா போய் முடிக்கலாம் ஐயா போவோம். நிச்சயமாக போவன் அஞ்சு வருஷ காலத்துக்கு. ஏனென்றால் அடிமட்டங்களை கூட எங்களுடைய சில உதவிகள், அவர்களுடைய குறைகள் அறிய வேண்டும் என்ற ஆசை.
மட்டக்களப்பு குருமன்வெளி கிராமத்தில் புதிதாக பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அவர்களை வரவேற்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பின்னர் ஊடகங்களுக்கு கருத்தும் தெரிவித்துள்ளார்.
உண்மையில் கடந்த காலத்தில் நாங்கள் எடுத்த முடிவு என்னவென்றால், உள்ளூராட்சி சபை தேர்தலில் சில நுட்பங்கள் காணப்படுகின்றபடியால் அந்த நுட்பங்களை நாங்கள் வெல்வதாக இருந்தால் தனித்து போட்டியிட்டு பின்னர் ஒன்றாக இணைவது. உங்களுக்கு கடந்த காலத்தில் நாங்கள் பெற்ற அனுபவம் என்னவென்றால், தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் இணைந்து போட்டியிட்ட போதும் கூட பிரதேச சபைகளை முற்றாக கைப்பற்றக்கூடிய அறுதி பெரும்பான்மை எங்களுக்கு கிடைக்கவில்லை. இதன் காரணமாக தென்னிலங்கை சார்ந்த கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் எமது கட்சியோடு உடன்படாத சில கட்சிகள், இவர்களோடு நாங்கள் இணைய வேண்டிய நிர்பந்த நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாகத்தான் நாங்கள் சொன்ன உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது நாங்கள் இணைந்து போட்டியிடுவதை விட பிரிந்து போட்டியிட்டு அதிகமான வா ஆசனங்களை கைப்பற்றிய பின்னர் தமிழ் தேசிய உணர்வுள்ள கட்சிகள் ஒன்றாக இணைகின்ற போது நாங்கள் தென்னிலங்கை கட்சிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற விடயம் இருக்கின்றது. ஆகவே நான் சொல்லுகின்றேன், கடந்த காலத்தில் கற்றுக்கொண்ட பாடத்தின் அடிப்படையில் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் இந்த இடத்தில் தனித்து போட்டியிட்டு ஆசனங்களை கைப்பற்றி ஒன்றாக இணைவதற்கு அவர்கள் முற்பட வேண்டும். இணைந்து போட்டியிடுவதன் மூலமாக சில வேளையில் பெறக்கூடிய ஆசனங்களை விட குறைவான ஆசனங்களை பெற்றுக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது.
நெல் அறுவடைக்கு முன்னர் விலை நிர்ணயத்துக்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை பாராட்டிய விவசாய அமைப்புகள் இவ்வாறான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு முடிவுகள் எடுக்கப்படுவது தொடர வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் நெல் சந்தைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தில் ஆசிரியர் வள பங்கீடு சரியான முறையில் நடைபெறவில்லை என சுட்டிக்காட்டிய வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் மற்றும் கல்வி அமைச்சின் சகல அதிகாரிகளையும் இணைத்து அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் கலந்துரையாடல் நடத்தி இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இயேசுபாலன் பிறந்த தினமாக கொள்ளப்படும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாத்தார் விசேட ஆராதனை இன்றைய தினம் மட்டக்களப்பு குருக்கள் மடம் புனித பிரான்சிஸ் அசிசியார் தேவாலயத்தில் நத்தார் நள்ளிரவு விசேட ஆராதனை விழா இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வுகள் ஆலய அருட்தந்தை அவர்கள் தலைமையில் இடம்பெற்றதுடன் திருப்பலியும் ஒப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாராதனையில் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மனிதத்தை உலகிற்கு வெளிப்படுத்திய இயேசு பிரானின் அவதாரத்தினை சிறப்பிக்கும் கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு இன்று நள்ளிரவு ஆலயங்களில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் உள்ள தேவாலயங்களில் christmas நள்ளிரவு ஆராதனைகள் நடைபெற்றுள்ளன. மன்னார் மாவட்டத்தின் பிரதான christmas நள்ளிரவு திருப்பலி மாவட்டத்தின் முதல் பேராலயமான மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் நள்ளிரவு திருப்பலி சிறப்பாக நடைபெற்றுள்ளது. மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் அருட்தந்தையர்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்பு கொடுத்துள்ளனர். இதன்போது இயேசு பிறப்பினை குறிக்கும் வகையில் நள்ளிரவு பாலன் திருச்சொரூபம் வைக்கப்பட்டுள்ளது.
இயேசு கிறிஸ்து பிறந்த தினமாக நத்தார் பண்டிகையை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். துன்பத்திலிருந்து அனைவரையும் காப்பாற்ற இவ்வுலகில் அவதரித்த இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஏழை பணக்காரன் என்ற கண்ணோட்டத்தில் மக்களை பார்த்ததில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமது நத்தார் தின வாழ்த்து செய்தியிலேயே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவூட்டும் அமைதி மற்றும் அன்பின் அடையாளமாக புனித நத்தார் பண்டிகை உதயமாகியுள்ளது. இறைவனின் அன்பும் மனித கௌரவமும் மனித நேயமும் சார்ந்த சமூகத்திற்கு நம்பகமான அடித்தளத்தை அமைத்தது. அன்று இயேசுநாதர் போதித்த அமைதி, அன்பு, கருணை, சக வாழ்வு, இரக்கம் ஆகியவை இன்றைய நமது சமூகத்தை நாகரிகமாக்க போதுமானதாக இருந்ததாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நத்தார் தின வாழ்த்து செய்தியிலேயே எதிர்க்கட்சி தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கத்தோலிக்க தேவாலயங்களின் பாதுகாப்பிற்காக நாற்பத்தி ஐயாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மிகவும் அத்தியாவசியமான இடங்களுக்கு இராணுவ பாதுகாப்பை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதேவழி நத்தார் பண்டிகையை முன்னிட்டு சிறைச்சாலைக்குள் சென்று நேரடியாக கைதிகளை பார்வையிட உறவினர்களுக்கு விசேட அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேலும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு சிறை கைதிகளுக்கு விசேட அரச பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குடும்பம், சமூகம் மற்றும் உலகம் என்ற அடிப்படையில் மன்னிப்பு வழங்குதல் மற்றும் ஐக்கியத்துடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை நத்தார் பண்டிகை நினைவூட்டுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது நத்தார் தின வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசால் வழங்கப்படுகின்ற இரண்டாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஒரு தசம் எட்டு மூன்று மில்லியன் ரூபாய் நன்கொடை உதவிகளின் கீழ் கிழக்கு மாகாண அபிவிருத்தி கருத்திட்டங்கள் பலவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவூட்டும் அமைதி மற்றும் அன்பின் அடையாளமாக புனித நத்தார் பண்டிகை உதயமாகியுள்ளது. இந்த இனிய நாளில் christmas தினத்தை கொண்டாடும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த christmas தின வாழ்த்துக்கள் என ஜனநாயக மக்கள் முன்னணியின் கம்பகா மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணியம் சசிகுமார் தெரிவித்துள்ளார். இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபன தலைவர் செனஸ் பண்டாரா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபன தலைவராக அவர் அண்மையில் நியமனம் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சீன மருத்துவ கப்பலான ஃபீக்சாக் இலங்கைக்கு சம்பிரதாய பூர்வ விஜயத்தை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஓராம் திகதி இலங்கைக்கு வருகை தந்திருந்த குறித்த கப்பல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வரை இலங்கையில் தரித்து நிற்கும். அதேவேளை இலங்கையர்களுக்கு மருத்துவ சேவையையும் வழங்கி வருகிறது. இந்நிலையில் நேற்று குறித்த கப்பலுக்கு விஜயம் செய்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறித்த கப்பலின் செயற்பாடுகளை கேட்டறிந்து கொண்டார். முற்று முழுதாக மருத்துவ சேவையை மாத்திரம் உள்ளடக்கியிருக்கும் இந்த கப்பல் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி முதல் இலங்கை மக்களுக்கு இலங்கையில் உள்ள சீன தூதரகத்துடன் இணைந்து மருத்துவ சிகிச்சைகள் மற்றும் கிளினிக்குகளை கப்பலில் நடத்தி வருகிறது. இச்சேவை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் கட்டுக்கலியாவ கல்பத்தேகம பிரதேசத்தில் உள்ள கடுகம்பளைகம காப்புக்காடு பகுதியில் பாரிய மரங்களை வெட்டி மொரகொல்லாகம எரி காப்பிற்குள் பிரவேசித்த இரு சந்தேக நபர்கள் பெக்கோ உளவு இயந்திரம் மற்றும் வெட்டப்பட்ட மரங்களின் கையிருப்புடன் கைது செய்யப்பட்டதாக அனுராதபுரம் தளவன அதிகாரி அலுவலகம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் கல்புத்தேகம மற்றும் கல்பாலம பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர்கள் இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சோதனையின் போது இரண்டு சந்தேக நபர்களால் வெட்டப்பட்ட பெரிய மரங்களை பெக்கோ உதவியுடன் உளவு இயந்திரத்தில் ஏற்றிக் கொண்டிருந்ததாகவும் மேலும் பல மரங்கள் வெட்டப்பட்ட உள்ளதாகவும் கள உதவியாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். நோர்வூட் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நோர்வூட் செஞ்சோடிலரி மேல் பிரிவு தோட்ட தேயிலை மலையின் அடிவாரத்தில் இருந்து இரண்டு சிறுத்தை குட்டிகள் மீட்கப்பட்டதாக நல்லதண்ணி வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தேயிலை மலையில் ஆண் தொழிலாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருந்த போது தேயிலை மலையின் அடிவாரத்தில் இரண்டு குட்டிகள் இருப்பதை கண்டு தோட்ட நிர்வாகத்திற்கு அறிவித்துள்ளனர். இந்த இரண்டு குட்டிகள் தொடர்பாக நோர்வூட் போலீசார் வனவிலங்கு அதிகாரிகளுக்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த இரண்டு குட்டிகளும் சிறுத்தையின் குட்டிகள் என உறுதி செய்யப்பட்டுள்ளது.